கரூர் விவகாரத்தை பொறுத்தவரை நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் திரு விஜய் அவர்கள் மீது வழக்கு போட்டு அத்யூஸ் நம்பர் ஒன் அப்படின்னு கொஞ்சமாவது சட்டம் தெரிந்த யாராக இருந்தாலும் கூட சொல்லுவாங்க அவங்க நீங்க புக்கே பண்ணக்கூடிய அதேதான் நடக்கும் சும்மா அரசியல் ஆசைக்காக கைது பண்ணலாம் ஒரு இரவு சிறையில் அடுத்த நாள் வெயில் கிடைச்சி பத்து மணிக்கு வெளியே வந்துருவாங்க இதெல்லாம் சின்ன பிள்ளைகள் விளையாடுகின்ற ஆட்டத்திற்கு சமம் இன்னைக்கு அரசு உறுதியா இருக்கிறாங்கன்னா யார் தவறு செய்தார்களோ நடவடிக்கை எடுக்கணும் அதிகாரிகள் ஆரம்பித்து டிவி கே கட்சியினுடைய அடிமட்ட நிர்வாகிகள் இருக்காங்க அவங்க பக்கம் இருக்கா அவங்க அதே போல அதிகாரிகளும் கூட பெர்மிஷன் கொடுத்தவங்க சரியா கொடுத்தாங்களா இவங்க தான் சம்பந்தப்பட்டவங்க நிகழ்ச்சி அனுமதி கிடைத்த பிறகு யார வேணாலும் கூப்பிடலாம் ஏன் முதலமைச்சர் போகக்கூடிய நிகழ்ச்சி எத்தனை இந்தியா நடக்குது அப்ப ஒரு ஒரு பெர்மிஷன் முதலமைச்சர் தெரிஞ்சிருக்காங்க தெரிஞ்சிருக்காரு பிரதமர் வரக்கூடிய நிகழ்ச்சி தெரிஞ்சிருக்கமா தெரிஞ்சிருக்காது நம்பிக்கை வராங்க அதனால அடிப்பு முதலில் இருந்து சொல்கிறேன் தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது தவறு தவறுகள் இருக்கு சில விஷயத்தை சரியா அவங்க செஞ்சிருக்கணும் ஆனா விஜய் அவர்களை வந்து குற்றவாளியா நீங்க மாத்திர முடியவே முடியாது வாய்ப்பே இல்லை அதனால அரசியலுக்காக சில பேர் பேசுறாங்க திருமாவளவன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் நாளைக்கு திருமாவளவனுடைய கட்சியில இதே போல நடந்திருந்தாலும் கூட நடக்கக்கூடாது ஒருவேளை நடந்திருந்தாலும் கூட திருமாவளவன் அவர் மீது விடுதலை சிறுத்தைகள் பொறுப்பு அதனால் திருமாவளவன் அவர்கள் பாக்கிறாரு அவருடைய கட்சியிலிருந்து பெரும் மக்கள் வெளியேறுவதை அவங்க பாக்குறாங்க வேறு வேறு கட்சிக்கு போறாங்க அந்த எரிச்சல்ல மட்டும் தான் திருமாவளவன் அவர்கள் வயிற்று எரிச்சல்ல அவர் வெளியே வந்து திடீர் என்று விஜய் அவங்களை பத்தி தாக்குறதோ மத்திய அரசு மீது தன்னுடைய விமர்சனத்தை கடுமைப்படுத்தி அப்படி தான்